கர்நாடகா மாநிலம் காலி ஆஞ்சநேய சுவாமி டெம்பிள், ஆஞ்சநேயர் கோயில் கர்நாடகாவில். அங்கே வந்து மக்களுடைய அந்த காணிக்கை பணம் இருக்குங்க தெரியுங்களா, அதை ஃபுல்லாக அப்படியே சைடில் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அங்கே பணிபுரியக்கூடிய குருக்களும் அரசாங்க தரப்பில் செக்கிங்க்கு போன ஆஃபீஸர்களும் சேர்ந்து எப்படி அந்த பணங்களெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்கன்னு பாருங்கள். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு இவங்க வந்து யாருக்கு சொல்கிறாங்க? மற்றவாளுக்கு தான் சொல்கிறாங்க. அவாள் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறதே கிடையாது. எவ்வளோ தைரியமாக பணக்கட்டுகள் அப்படியே போகுது பாருங்கள். இவன் வந்து அது பெருமாளுக்கு போய் சேரட்டும், ஆஞ்சநேயருக்கு போய் சேரட்டும்னு சொல்லிட்டு தன்னுடைய உழைத்த பணத்தை கொண்டு வந்து உண்டியலில் போடுறான். அந்த பணத்தை இவனுங்க ஆட்டையை போடுறானுங்க பாருங்கள். அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய பணம். ஏழை ம மக்கள் எத்தனையோ இந்துக்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனால் இவர்கள் வந்து பண்ணக்கூடிய அழிச்சாட்டியம் இருக்குது, இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒன்று. அது மே மார்க்கிங்கோட காமிக்கிறாங்க பாருங்கள். எந்த அளவு ரொம்ப சர்வசாதாரணமாக, அதாவது எல்லாருமே கூட்டு களவாணிகள்னு சொல்லுவாங்கள்ல, அதான். இதை நம்ம எதுக்கு எடுத்து போகணுன்னாக்க, ஒரு ஜட்ஜு சொல்லியிருந்தார், அதாவது ஒன்பது பல்கிஸ் பானு அந்த க கற்பழிப்பு குற்றவாளிகள் ஒன்பது பேரை ஆயுள் தண்டனை கைதிகளை வந்து ரிலீஸ் பண்ணும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன தெரியுங்களா? பிராமணர்கள் வந்து தவறுலாம் செய்ய மாட்டாங்க, அவர்கள் வந்து ரொம்ப யோக்கியமானவங்க, அவங்கெல்லாம் இப்படிப்பட்ட தவறுகள்லாம் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அதனால் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றாரு. அப்போது எப்படிப்பட்ட நிலைமையில நம்ம இருக்கிறோம் பாருங்கள். இந்த நம்ம வீடியோவில் பார்த்தது பொய்யா? அப்போது அதாவது எந்த ஒரு ஒரு பயமும் இல்லாமல் செய்கிறாங்க, இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் பின்னூட்டுறாரு, எப்படி இருந்தாலும் சங்கர பிரகாஷ்ங்கிறவர், இத்தகைய தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவங்களை மேற்கோள் காட்டி அனைத்து பிராமண பூசாரிகளையும் இந்து கோயில்களிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறுவது அபத்தமானது. அதே போன்று இந்து மத வெறியர்களும் மத வெறியர்களும் தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவங்களை மேற்கோள் காட்டி கோவில் நிர்வாகத்தை முழுமையாக அரசிடம் ஒப்படைக்கும் என்று கூறுவது அபத்தமானது. அதாவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி தனிப்பட்ட ஒன்று ஒன்று சில விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து அனைத்து பிராமணர்களும் அப்படின்னு சொல்ல சொல்லி நீங்கள் வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிறாப்புல. இப்போது நம்ம வந்து எல்லா பிராமணர்களும் தவறு செய்கிறோன்னு நம்ம சொல்லலை. இப்போ இந்த செய்த பிராமணர்களை தூக்கிட்டு அந்த இடத்துல வேறு யாரை போட போகிறீங்க, அல்லது வேறு ஜாதி ஆட்களை கொண்டு வர போகிறீங்களா? அதாவது பிராமணர்கள் வந்து ரொம்ப சுத்தமானவங்க, அதாவது சிவன் சொத்து குலநாசம்னு பார்க்கக்கூடியவங்க, இறைவனுக்கு பயந்து வாழக்கூடியவர்கள் அப்படின்லாம் நீங்கள் பில்டப்லாம் கொடுக்குறீங்கள்ல. இப்போது கையும் களவுமா பிடிபட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன வழி? இப்போது என்ன செய்ய போகிறீங்க? இதுக்கு பிரகாரம் பரிகாரம் என்ன செய்ய போகிறீங்க இப்போது? அடுத்தாப்புல சிஏஓ குரல்னு ஒரு ஆள் சொல்கிற பதில் ஒரு பின்னோட்டம் விட்டுறாப்புல, இடஒதுக்கீடு என்ற பெயரில் இந்து கோவில் வரி முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் திருடினால் இதுதான் நடக்கும். பாவம் பூஜாரிகள் சிரமப்படுகின்றனர், வறுமையில் ஒன்று சிறிது எடுத்துக்கொள்ளட்டுமே. ஆஹா, எவ்வளோ பெரிய பெண்தன்மை பார்த்தீங்களா? அதாவது இங்கேயே முஸ்லீம்களை தொட்டுக்கிறான் பாருங்க. இந்த கோயில் வரியை வந்து எடுத்து முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் கொடுக்குறாங்களாம். அப்படி பண்ணால் இதுதான் நடக்கும். யாருக்கு கொடுக்குறா? கோயில் அற அறநிலையத்துறை பணத்தை வந்து எந்த முஸ்லீமுக்கு பிரித்து கொடுக்குறாங்க, எந்த கிறிஸ்தவனுக்கு பிரித்து கொடுக்குறாங்க? எப்படிப்பட்ட பொய்களை பேசுகிறாங்க பாருங்கள். அதாவது பாவம் பூஜாரிகள் சிரமப்படுகின்றன. சிரமப்படக்கூடிய பூஜாரிகள் ப மாதிரி இருக்குது அவங்கள உடம்பெல்லாம் பார்த்தா கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தான் போட்டுமே, அது பெருந்தன்மை. ஏன்னா இவங்க காசு கிடையாதுல்ல, யாரோ அண்ட அண்டை இதை சொல்லுவாங்கல்ல, அண்டை விட்டு நீ ஏன் பொண்டாட்டி கைங்கன்னு சொல்லிட்டு, அது மாதிரி வேற ஒருத்தன் காசு தானே, நமக்கு என்ன? அதுதான் இந்த நிலைமை. அடுத்தாப்புல இந்த இன்னொரு பின்னோட்டத்தை பாருங்கள். இந்த கோவில் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது, திருடுபவர் அரசு ஊழியர். ஆஹா, இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்குதே. அதாவது அரசு கட்டுப்பாட்டில் தானே அது இருக்குது, திருடுபவர் அரசு ஊழியர். அப்போ அரசு தானே அதுக்கு பொறுப்பேற்க முடியும், பிராமணர்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும்? என்ன அருமையான சப்பக்கட்டு பார்த்தீங்களா? அடுத்தாப்புல இன்னொரு விக்னேஷ்ங்கிற ஒரு எழுதுறாப்புல, திருடுவது இந்த பிச்சைக்காரர்களின் பரம்பரை தொழில். புத்தரின் அடையாளங்களை திருடுவதிலிருந்து இப்போது வரை அரசாங்கத்திடமிருந்து கோவில்களை மீட்டு இந்த திருடர்களின் கைகளெல்லாம் கொடுக்க வேண்டும், விளங்கிடும் அப்படிங்கிறாப்புல. அதாவது புத்தர் காலத்துலேருந்தே இவன் திருடிட்டு தான் இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை. புத்தரோட கோயில்களெல்லாம் அப்படியே இந்து கோயில்கள்லாம் மாற்று மாற்றினவங்க தானே. இந்த இப்போது வர அரசாங்கத்திடம் வந்து கோயில்களை மீட்டு இந்த திருடர்களின் கையில் கொடுக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக கேட்குறீங்க, நியாயமான கேள்வி தானே. அரசாங்கத்தில் இருந்தாவது ஓரளவாவது மிச்சப்படும். இப்போ இந்த ஆட்கள் இவர்கள் கையில் இந்த கோயில் நிர்வாகம் ஃபுல்லாக போச்சுன்னாக்க எவ்வளோ பெரிய கொள்ளைகள் நடக்கும். அதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.